முத்துராமலிங்க தேவர், வல்லபாய் பட்டேல், ஜவஹர்லால் நேரு, கிருபளானி என்று யாரை எடுத்துக்கொண்டாலும் சரி, வழி நடத்துகின்ற தலைவன் எத்தகையவனோ அவனுக்கு ஏற்பத்தான் பின்பற்றுகிறவர்கள் இருப்பார்கள். ஆகவே நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள் என்று கேட்கின்ற போது அவர் யார் பெயரை சொல்கிறாரோ அதற்கேற்ப அவருடைய ஒழுக்கம் அமைந்திருக்கும் என்று நாம் கண்டறியலாம். காந்தியை பின்பற்றுகின்றவர் தகுதியற்ற மோசமான அரசியல்வாதியால் காந்தியை பின்பற்ற முடியாது. அதே போல வள்ளலாரை கொண்டாடுகின்ற உங்களையெல்லாம் பார்க்கிற போது எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்கிறது. ஒரு பெரிய அரசு அதிகாரியாக இருந்து ஓய்வு விட்டு வள்ளலார் தான் என்னுடைய மூச்சு என்று ஒருவர் வாழ்கிறார் என்று சொன்னால் அதெல்லாம் ஒரு பெரிய கொடுப்பினை. வாழ்வது எப்படி என்பது நமக்கு புரிவதில்லை. அதிகாரியாக இருக்க முடியும், மந்திரியாக இருக்க முடியும், எல்லா நிலைகளிலும் போட்டிகளில் உயர்ந்து நிற்க முடியும். ஆனால் வாழ்கின்ற முறை தெரிந்து வாழ்வது என்பது எளிதானதில்லை. ஒரு நூறு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்களுக்கு வாய்த்த கடைசி மகான் வள்ளலார். எத்தனையோ புரட்சிகள், எத்தனையோ மாற்றங்களை வள்ளலார் கொண்டு வருகிறார். ஐநூறு எழுநூறு ஆண்டுகளாக சைவ மடாதிபதிகள் செய்ய முடியாத காரியங்களை எல்லாம் வள்ளலார் தான் செய்ய முடியும். அவர்கள் சொத்துக்களை தான் பாதுகாப்பார்கள். எந்த ஒரு பொது நிறுவனத்திற்கும் சொத்து ஏற்படக்கூடாது. சைவ சமயம் தன்னை தானே காத்துக்கொள்ளும். அதற்கு ஒரு மடம் தேவையில்லை, அதற்கு ஒரு மடாதிபதியும் தேவையில்லை. காந்தியிடம் சொன்னார்கள், திலகர் நிதி என்று சொல்லி ஒரு கோடி சேர்க்காமல் நாம் ஐம்பது கோடி சேர்த்து விட்டால் அந்த பணத்திலிருந்து வருகிற வட்டியை கொண்டு நாம் பொதுப்பணிகளை சிறப்பாக செய்ய முடியும். ஒவ்வொரு முறையும் நாம் போய் கையேந்த வேண்டாம் என்று காந்தியிடம் சொன்னார்கள். காந்தி சொன்னார், ஒரு கோடி தான் இதற்கு தேவை, அதற்கான பணம் வந்த பிறகு நாம் நிறுத்தி கொண்டு விடுவோம். அதற்கு மேல் நாம் பணம் சேர்த்து வைப்போமேயானால் பிறகு நல்ல மனிதர்களெல்லாம் அங்கிருந்து விரட்டப்பட்டு அந்த பணத்தை கையாளுவதற்கான மனிதர்கள் உள்ளே நுழைந்து விடுவார்கள். ஆகவே பணத்தை சேர்த்து வைத்தால் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற தன்னல அக்கறை சக்திகளின் கைக்கு அந்த அமைப்பு போய்விடும். அப்படியானால் நல்ல காரியத்தை தொடர்ந்து எப்படி செய்வது என்று கேட்கிறார்கள். நான் வந்தபோது எப்படி நீங்கள் பணம் கொடுத்தீர்களோ அப்படி தகுதியுடையவன் வந்தால் மறுபடியும் பணம் கொடுப்பார்கள் மக்கள். ஆகவே தகுதி அடிப்படையிலே தான் அது நடக்க வேண்டும் தவிர சொத்தை சேர்த்து வைத்து விட்டு போனால் எந்த ஒன்றும் மடமாக ஆகிவிடும். சைவத்தை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லப்படுகின்ற சைவ மடங்கள் எல்லாம் வள்ளலார் ஆற்றிய பணியை ஆற்ற முடியவில்லை என்பது மட்டுமல்லாமல் சைவ மடாதிபதிகள் வள்ளலாரின் மீது சீற்றம் கொண்டார்கள். ஆறுமுக நாவலர் போன்றவர்களை எல்லாம் வைத்து வழக்கு தொடுத்து வள்ளற் பெருமகனை நீதிமன்றத்திற்கு இழுத்தார்கள்.
அந்த அளவிற்கு அவருடைய அருமை பெருமைகள் அவர் வாழும் காலத்தில் தெரியவில்லை. கடையை விரித்தேன் கொள்வார் இல்லை என்று நொந்து போனார் வள்ளலார். ஆனால் ஒரு காலத்தில் வேளாண் விஞ்ஞானிகள் எல்லாம் நம்மை பின்பற்றுகிறவர்களாக அமைவார்கள் என்று வள்ளலார் நினைத்திருக்க மாட்டார். தகுதி வாய்ந்த முனைவர்கள், பேராசிரியர்கள், வேளாண் விஞ்ஞானிகள், டிஜிபிக்கள் இவர்களெல்லாம் வள்ளலாரை பின்பற்றுகிற மனிதர்களாக அமைந்திருப்பது குறித்து வள்ளலார் இருந்திருந்தால் மகிழ்ச்சி அடைந்திருப்பார். வள்ளலார் காலம் ரொம்பவும் அறியாமை மிகுந்த காலம், ரொம்பவும் வறுமையான காலம், பஞ்சங்கள் திரும்ப திரும்ப நாட்டை தாக்கிய காலம். அதனாலே அவரை வாங்கிக் கொள்வதற்கு அவர் ஒரு புரட்சியாளர், he was a rebel. அவரை வாங்கிக் கொள்வதற்கான ஆற்றல் அவர்களுக்கு போதாது. இந்த அளவுக்கு வாங்கிக் கொள்வதற்கு மனிதர்களிலிருந்து அந்த நூல்கள் காப்பாற்றப்பட்டு வருகின்றனவே என்பது குறித்து நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு கட்டத்தில் தான் எழுதிய ஐந்து மடலங்களையும் எரித்து விடுங்கள், அவை தேவையற்றவை என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் மக்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஒருமையுடன் நினைந்து திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்கின்ற மிகச்சிறந்த பாடல்களெல்லாம் அந்த ஐந்து மடலங்களுக்குள்ளே தான் இருக்கின்றன. ஆகவே எதை தேர்வு செய்ய வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம் என்று சொல்லி வள்ளலார் ஆறாம் மடலம் ஒன்றுதான் போற்றத்தக்கது என்று அவர் சொன்னாலும் ஆறு மடலங்களும் மக்களால் போற்றப்படுகின்றன என்பதை நாம் பார்க்கின்றோம். மனிதனை உருவாக்குவதற்கு வள்ளலார் போன்ற ஞானிகள் மிகப்பெரிய தேவை. மனிதன் தானாக உருவாக்க முடிந்தவன் இல்லை. இறைவன் ஓரறி உயிரை படைக்கின்றான் தாவரங்கள், ஐயறி உயிரை படைக்கின்றான் விலங்குகள், ஆறறி உயிரை படைக்கின்றான் மனிதன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரை படைத்துக் கொண்டே வருகிறான். திங்கள் ஒன்று, செவ்வாய் ஒன்று, இப்படி ஐந்து அறிவை கொண்ட விலங்குகளை படைத்துவிட்டு ஆறாவது நாள் ஆறு அறிவு கொண்ட மனிதனை படைக்கின்றான். படைத்துவிட்டு மிகவும் கவலையோடு இருக்கின்றான். அப்பொழுது அந்த தேவதைகள் எல்லாம் அவரை சூழ்ந்து கொண்டு, இத்தனை நாளும் மகிழ்ச்சியாக இருந்தீர்கள், இன்றைக்கு மிகச்சிறந்த மனிதனை படைத்திருக்கிறீர்கள், பகுத்தறிவுடைய ஒருத்தனை உண்டாக்கி இருக்கிறீர்கள், அறிவின் உச்சம் அவன், அவனை படைத்தது குறித்து நீங்கள் மகிழ்வதற்கு பதிலாக உங்களுடைய சிறந்த படைப்பு திறன் மனிதனை படைத்ததிலே தான் வெளிப்பட்டிருக்கிறது. இதிலே வருத்தம் கொண்டு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்களே என்று தேவதைகள் எல்லாம் இறைவனை பார்த்து கேட்கின்றன. அப்பொழுது அவன் சொல்லுகிறான், எல்லா உயிர்களும் அவையவை அவையவற்றினுடைய வேலையை பார்த்து கொண்டு அவை அவற்றினுடைய காலத்தை கழித்துக் கொண்டிருக்கும். இவன் மட்டும் அப்படி அல்ல. ஒவ்வொரு நாளும் காலையிலும் கதவை தட்டுவான், ராத்திரியிலும் தட்டுவான், மாலையிலும் தட்டுவான். எல்லா நேரமும் இவனோடு பெரிய தொந்தரவு. இதை தரக்கூடாதா அதை தரக்கூடாதா என்பான். கொடுத்தால் மறுநாளும் வந்து வேறொன்றை தரக்கூடாதா என்று கேட்பான். இவனோடு தாக்கு பிடிக்க முடியாது, தவறாக செய்து விட்டோமோ என்று எனக்கு தோன்றுகிறது என்று சொல்லி ரொம்ப கவலையாக இருக்கிறார்.
தேவதைகள் சொல்லுகின்றன, அப்படியானால் ஒன்று செய்யலாம், மனிதன் ரொம்ப அதிகமாக உங்களை தொந்தரவு செய்வான் என்றுதானே நீங்கள் நினைக்கிறீர்கள், நீங்கள் ஒளிந்து கொண்டு விடுங்கள், அவன் எப்படி உங்களை கண்டுபிடிக்க முடியும் என்று அந்த தேவதைகள் சொல்லுகின்றன. எங்கே ஒளிவது என்று கடவுள் கேட்கிறார். இமயமலையின் மீது ஏறி ஒளிந்து கொள்ளுங்கள், அவனால் உங்களை கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லுகின்றன. இல்லை இல்லை, டென்சிங் அங்கே வந்து கொடியேற்றி விட்டு கடவுளை எங்கேதான் இருக்கிறாயா என்று கேட்பான். அதனால இமயமலை நல்ல இடமில்லை என்று கடவுள் சொல்கிறார். சரி, உலகத்திலேயே ஐந்து மைல் ஆழமான கடல் பசிபிக் கடல், அதுக்குள்ளே போய் ஒளிந்து கொள்ளுங்கள் என்று தேவதைகள் சொல்லுகின்றன. அவன் சப்மரின் எல்லாம் கண்டுபிடிக்க போகிறான், பூமியை துளைத்து கொண்டு வந்து விடுவான். ஆகவே ஆழ்கடல் பயனுடையதில்லை என்று கடவுள் சொல்லுகிறார். சரி, நீங்கள் நிலவிலே போய் ஒளிந்து கொள்ளுங்கள் என்று அந்த தேவதைகள் சொல்லுகின்றன. அங்கே ஸ்புட்னிக் விடுவான், அங்கே வந்து இறங்கியவுடன் இங்கே உட்கார்ந்திருக்கிறாய் என்று தேடிக்கொண்டே இருந்தோம், இங்கேயா இருக்கிறாய் என்று வந்து விடுவான் அங்கேயும். ஆக இமயத்திலும் பாதுகாப்பில்லை, பசிபிக் கடலின் ஆழத்திலும் பாதுகாப்பில்லை, நிலவிலும் பாதுகாப்பில்லை, எங்கும் பாதுகாப்பில்லை என்ற பிறகு கடைசியிலே எங்கேதான் ஒளிந்து கொள்வது என்று புரியாமல் மூன்று நாட்கள் ஆராய்ச்சி செய்து ஒரு தேவதை சொல்லுகிறது, அவனுடைய நெஞ்சுக்குள்ளேயே போய் ஒளிந்து கொள்ளுங்கள் என்று. இதுதான் சிறந்த யோசனை என்று கடவுள் மனிதனுடைய நெஞ்சுக்குள்ளே வந்து ஒளிந்து கொண்டான். இவன் எல்லா இடத்திலும் தேடிக்கொண்டிருக்கிறான், தன்னுடைய உள்ளத்தில் மட்டும் அதை பார்ப்பதில்லை. இதை ரொம்ப அருமையாக கவிமணி சொல்வார். கோயில் குளமும் கண்டேன், உயர் கோபுரம் ஏறி கண்டேன், தேவாதி தேவனையாம் தோழி தேடியும் கண்டிலேனே, எய்ப்பில் வைப்பாம் அவனை எங்கேயும் கண்டிலனே என்று சொல்லிவிட்டு உள்ளத்தில் உள்ளானடி இதை நீ உணர்ந்திட வேண்டுமடி என்று சொல்லுவார். ஆகவே இந்த கடவுள் தேவை மனிதனுக்கு ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், மனிதனுக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது, வழுக்கு பாறை போன்ற நிலத்தில் ஒரு ஊன்றுகோல் தேவைப்படுகிறது. ஆகவே இந்த கடவுள் தேவை. புலன்களை கொண்டு நாம் கடவுளை அறிய முடியாது. நம்முடைய ஐம்புலன்களையும் கொண்டு பகுத்தறிகின்ற ஆறாவது அறிவையும் கொண்டு கடவுளை அறிய முடியாது. இதை விடாமல் இமானுவேல் காண்ட் சொல்வான். ஆனால் அவன் கடவுள் தேவை என்று சொல்வான். இந்த ஐம்புலன்களும் எவற்றையெல்லாம் பார்க்கின்றனவோ அவற்றை நம்முடைய அறிவு, இடம், காலம் இவற்றினுடைய இடம் காலம் என்று உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. இடம் காலம் ரெண்டும் கற்பனை, ஸ்பேஸ் அண்ட் டைம். இவற்றை இது படைத்துக் கொண்டு உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் அறிவதற்கு அது முயல்கிறது. புலன்களின் வழியாக வருகின்றவையெல்லாம் இடம் காலம் என்ற கற்பனை கணிதத்தின் மூலம் அறியப்பட்டு மனிதனால் நுகரப்படுகிறது. ஆனால் அந்த இடம் காலத்தின் துணை கொண்டும் ஐம்புலனின் துணை கொண்டும் கடவுளை அறிய முடியாது என்று சொன்னவன் அப்ரேயாரி என்று ஒன்றை சொல்லுவான்.
புலன்களை கடந்தது, புலன் சாராதது, அது எனக்கு கட்டளையிடுகிறது. இந்த உலகத்தின் ஒழுக்கத்திற்காக அந்த கடவுள் இருந்தாக வேண்டும் என்று கட்டளையிடுகிறது என்று அவர் சொல்லுவார். ஒவ்வொரு மனிதனும் பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறான். என்னிடம் எவனும் பொய் சொன்னால் எனக்கு பிடிக்காது என்று சொல்லுகிறான். இவன் மற்றவர்களிடம் பொய் சொல்லுகிறான். எங்கள் வீட்டு பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். இவன் அவர்களிடம் அத்துமீறி நடந்து கொள்கிறான். இப்படி ஒவ்வொருவனும் உயர்ந்த பண்புகள் எல்லாம் தன்னிடம் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று கருதி தான் அவற்றை கடைபிடிக்க, இப்படி ஒவ்வொரு மனிதனும் கருதுவானேயானால் இவர்கள் எல்லாவற்றுக்கும் பொதுவான பண்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த பொதுவான பண்பின் மீது ஆளுமை செலுத்துகின்ற ஒரு சக்தி ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அது இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? அந்த சக்தி இல்லாவிட்டால் உலகம் நிலை பெற முடியாது என்று இமானுவேல் காண்ட் என்ற ஜெர்மானிய மெய்யியலாளன் மிக தெளிவாக சொல்லுகிறான். நான் அதை பல சமயங்கள் நினைப்பேன். Karaikal இல் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல நூறு போலீஸ்காரர்கள் இருப்பார்கள். Karaikal இல் நூறு ஒரு லட்சம் மக்கள் இருப்பார்கள். போலீஸ்காரனுடைய எண்ணிக்கையை விட தவறு செய்கின்றவனுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தால்தான் போலீஸ்காரனால் கட்டுப்படுத்த முடியும். அப்படி இல்லாமல் நூறு போலீஸ்காரர்களிருந்து லட்சம் பேர் தவறு செய்கின்றவர்களாக இருந்தால் போலீசால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே இந்த உலகத்திலே ஒரு பத்து சதவீதம் பேர் தான் கயவர்களாக, மோசமானவர்களாக, கீழானவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களையெல்லாம் கட்டுப்படுத்துவது எது என்று சொன்னால் கடவுள் நம்பிக்கை தான். அந்த கடவுள் நம்பிக்கை, ஐயையோ கடவுள் கண்ணை பிடுங்கி விடுவார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். He is omnipotent and omnipresent. He knows everything. He is everywhere. என்று இவன் அஞ்சுகிற காரணத்தினாலே உலகம் வாழத்தக்கதாக இருக்கிறது. கயவர்கள் எண்ணிக்கைக்கு உட்பட்டவர்களாக இருக்கிற காரணத்தினாலே கோர்ட், போலீஸ், இவை சட்டம் இவையெல்லாம் செயல்பட முடிகிறது. ஆகவே இந்த ஒரு மனிதன் அவனுடைய ஒழுக்கம் அவன் கடவுளை நம்புகிறவனா இல்லையா என்பதை பொறுத்து வேறுபடுகிறது என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். நாத்திகவாதம் சொல்லுகிறது, உலகத்திலே ஒன்றுமே கிடையாது, மச்சம், மங்கை, மது, இதுதான் உலகத்திலே ரொம்ப இன்பமானது. மச்சம் என்பது மீன், மது, மங்கை, இவை மூன்றின் காரணமாக வருகிற இன்பங்களை வாழுகின்ற காலத்தில் நுகர். நெய் உலகத்திலே ரொம்ப சிறந்தது, சுவையானது. கடன் வாங்கியாவது உன் கடனை திருப்பி கொடுப்பதை பற்றி அப்புறம் கவலைப்படலாம். பிறப்பு ஒன்றுதான், நீ இறந்து விட்டால் பிறகு அதற்கு தொடர்ச்சி ஒன்றும் கிடையாது. ஆகவே வாழும் காலத்தில் நீ வேண்டியதையெல்லாம் நுகர்ந்து கொள் என்று நாத்திகம் பேசுகிறது. ஆனால் மனிதர்கள் நுகர்ச்சியை தவிர்த்து மிக ஒழுங்கு ஒழுங்குற வாழ்கின்றவர்களாக தெய்வ நம்பிக்கை உடையவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஐந்தறிவுடைய பிறவற்றுக்கும் நமக்கும் ஒரு பெரிய வேறுபாடு உண்டு. ஒரு பூனை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு விலங்கும் ஐந்தறிவும் மூன்று விதமாகத்தான் ஒன்றை பார்க்கும். Food, mate, threat. ஒரு பூனை ஒரு எலியை பார்க்கிறது. முதலிலே அதுக்கு தோன்றுவது it is our food, இதை அடித்து நாம் சாப்பிடலாம், பசியாகலாம், அவ்வளவுதான். இன்னொரு பூனையை பார்க்கிறது, இது நம்முடைய இனம், இதோடு நாம் இனக்கலப்பு செய்யலாம். நாயை பார்க்கிறது, இது நமக்கு பகை. அதற்கு மூன்று தான் தெரியும். பார்த்தால் மூன்றிலே என்ன என்று பார்க்கும். ஒன்று, இது உணவாக முடியுமா எலியை போல, அல்லது இன்னொரு பெண் பூனையை போல இன இனவிருத்திக்கு பயன்படுமா, ரெண்டு. மூன்றாவது நமக்கு அச்சம் தருகிற பகையா. இதுக்கு அப்பாற்பட்டு பிற விலங்குகள் ஐந்து அறிவு வரையிலும் எவையும் சிந்திப்பதில்லை. மனிதன் மட்டும்தான் இதை தாண்டி ஆறாவதாகவும் சிந்திப்பான். ரோமியோ ஜூலியட்டை அடையாவிட்டால் சாகிறேன் என்று சொல்கிறானே, எந்த காளையாவது அப்படி சொல்லியிருக்கிறதா, இந்த பசுமாடு எனக்கு கிடைக்காவிட்டால் செத்து போவேன் என்று? ஆகவே மனிதன் தான் அந்த சாய்ஸ். எத்தனையோ வற்றில் மனிதன் இவர்களை விட்டு வேறுபடுகின்றான். மனிதன் உண்மையிலேயே மிகச்சிறந்த படைப்பு, ஆறறிவும் உடைய படைப்பு, தன் இனத்தை. ஆனால் விலங்குகள் தன்னுடைய இனத்தை கொள்வதில்லை. புலி புலியை கொள்ளாது, பூனை பூனையை கொள்ளாது, ஆனால் மனிதன் மனிதனை கொள்வான். இது ரொம்ப படுமோசமானது. ஆறு அறிவுடைய மனிதன் மனிதனை கொள்வான். உக்ரைனிலே படை உக்ரைனின் மீது படையெடுப்பான், அங்கே மனிதனை கொள்ளுவான். பாலஸ்தீனத்தின் மீது படையெடுப்பான், அங்கே மனிதனை கொள்ளுவான். ஆகவே தன் இனத்தை கொள்ளு கொள்ளு கொள்ளுகின்ற மிக மோசமான போக்குடைய சமூகமாக மனித சமூகம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். வாழ்வதற்கு பயிற்சி தேவைப்படுகிறது. பிற விலங்குகள் எல்லாம் they live by instincts, we live by knowledge. அவையெல்லாம் இயல்பு உணர்வு காரணமாக வாழ்கின்றன. அவற்றுக்கு அதை தாண்டி ஒன்றுமே கிடையாது. நான் முதலிலே சொன்னது போலத்தான், ஒண்ணு கூடு, இல்லாவிட்டால் வந்து இனக்கலப்பு, இந்த மூன்று தான். இல்லை அச்சுறுத்தல், உயிருக்கு அச்சுறுத்தல். இது இதை தாண்டி அவற்றுக்கு ஒன்றும் கிடையாது. மனிதன் அப்படி இல்லை. எல்லா நாயும் ஒரு மாதிரியானது. மூவாயிரம் ஆண்டுகளாக எல்லா நாயும் நன்றியுடையதுதான். எல்லா மனிதனும் ஒரு மாதிரியான போக்குடையவன் அல்ல. ஒருவன் நல்லவன், ஒருவன் கெட்டவன், ஒருவன் கோபக்காரன், ஒருவன் தடியன், ஒருவன் பண்பாளன். இப்படி மனிதர்கள் வேறுபடுவது போல நாய்கள் வேறுபடுவதில்லை, பசுக்கள் வேறுபடுவதில்லை, புலிகள் வேறுபடுவதில்லை. எல்லா பசுவும் பால் கொடுக்கிறது, எல்லா நாயும் நன்றியோடு இருக்கிறது. ஏனென்றால் இயற்கை அவர்களை அந்த இன்ஸ்டிங்ஸ் படி, இயல்பூக்கத்தின்படி, உடலோடு வைக்கப்பட்ட வைத்து தைக்கப்பட்ட உணர்வுகளின்படி அவை வாழ்கின்றன. மனிதன் மட்டும்தான் சாய்ஸ், அவனே தேர்வு செய்து வாழ்கின்ற நிலைமை இருக்கிற காரணத்தினாலே தான் இவனுக்கு பயிற்சி தேவைப்படுகிறது. விலங்குகளுக்கு பயிற்சி தேவைப்படுவதில்லை, மனிதனுக்கு பயிற்சி தேவைப்படுகிறது. ஆகவே தான் பள்ளிக்கூடத்திற்கு நீங்கள் அனுப்புகிறீர்கள்.
டெக்னாலஜி படிப்பது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு கல்வி வேண்டும். ஆகவே பள்ளிக்கூடத்திற்கு நீங்கள் அனுப்புகிறீர்கள், கற்பிக்கப்படுகிறது. அப்புறம் அறிவு தானாக வளராது, கற்பிக்கப்பட்டுத்தான் வளரும். அப்புறம் இன்னொரு பெரிய நிலை என்ன என்றால், கல்வி, குடும்பம், இப்படி பலவற்றின் மூலம் மனிதன் உருவாகிறான். ஒரு பிள்ளை பிறந்து ஏழு ஆண்டுகளுக்குள் அதனுடைய குணங்கள் உருவாகி விடுகின்றன என்று சொல்லுகிறார்கள். அதற்கு தாயும் தந்தையும் அந்த குடும்பமும் தான் காரணம். மேல்நிலை வளர்ச்சிக்காக பள்ளிக்கு போகிறது. இப்படி பல இன்ஸ்டிடியூஷன்ஸ், பல நிறுவனங்கள் ஒரு மனிதனை உருவாக்குவதற்கு வழங்குகின்றன. பிறந்து விழுந்ததிலிருந்து சாகின்ற வரையிலும் மனிதன் வந்து இன்டர் டிபெண்ட், ஒருவரை சார்ந்தே தான் வாழ்வான். அதனால் அவன் சமூகமாக வாழ்கிறான், குடும்பமாக வாழ்கிறான். வள்ளலார் சொல்லுவார் பிறப்பினுடைய தன்மையை பற்றி. நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே வருகிறார். எது எதற்கெல்லாமும் நன்றி சொல்லுகிறார். முதலில் தன்னை பெற்ற தாய்க்கு, அவளை காத்தருளிய கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறார். என்னுடைய தாயின் சின்னஞ்சிறிய யோனி வழியாக நான் வெளிப்படுகின்ற போது அந்த சிறு வாசல் கிழிந்து விடாமலும், அந்த சிறு வாசலில் நசுக்குண்டு நான் நெளிந்து விடாமலும் என்னை காத்தருளிய தேவரீர் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் என்று சொல்வார். இப்படி சொல்லிக்கொண்டே போய் ஆரியம் போன்ற கடின மொழிகளில் என்னுடைய மனத்தை பற்ற ஒட்டாது தடுத்து தமிழ் போன்ற இனிய எளிய மொழியில் என்னுடைய மனத்தை பற்றுவித்த தேவரீர் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் என்று குடிப்பார். இங்கிருந்து எங்கே போகிறார் பாருங்கள். வள்ளலார் தான் பெரிய மகான். வள்ளலாரிடம் கசித்து உருகுகின்ற ஒரு மனிதனால் ஒரு பிழையும் இந்த பிறப்பிலே செய்ய முடியாது. அவ்வளவு ரொம்ப. இப்படி பிறந்த பிள்ளைக்கு மனிதன் கண்டுபிடித்த அமைப்புகளிலேயே மிகச்சிறந்த அமைப்பு குடும்பம்தான். நாடு அல்ல, தேசம் அல்ல, தேசபக்தி அல்ல, குடும்பம் தான் மிகச்சிறந்த அமைப்பு. ஒரு மனிதன் பிறந்து விழுகின்ற போது பிள்ளை வீறிட்டு அழுகிறது. எந்த விலங்கும் அழுவதில்லை, பிள்ளை தான் அழுகிறது. எந்த விலங்கும் சும்மா விழுந்து விட்டு தாய் நக்கி கொடுக்கும், எந்திரிச்சுடும். பிள்ளை மட்டும் அழுகாத பிள்ளை, அழுது கொண்டு பிறக்காத பிள்ளை உலகத்தில் கிடையாது. ஏன் பிள்ளை அழுகிறது? கண்ணதாசன் சொல்லுகிறான், பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். இறக்கும் போது அழுவது நியாயமானது, எல்லாவற்றையும் விட்டு விட்டு போகிறோமே என்று அழுகிறான். பிறக்கும் போது எதற்கு அழுகிறான்? எல்லாவற்றையும் பெறுவதற்கு தான் வந்திருக்கிறானே என்று சொன்னால், பிறக்கும் போது அழுவதற்கு ஒரே ஒரு காரணம் தான் உண்டு. அவன் வயிற்றிலே பத்து மாதம் புரண்டு கொண்டிருந்தான். அவனுக்கு இது ஆ இந்த உணவு ஆகும், உடலுக்கு ஏற்கும் ஏற்காது என்று சொல்லி தாய் கழித்து உண்பாள்.
இதை சாப்பிட்டால் பிள்ளைக்கு கணை வரும், ஆகவே இதை சாப்பிடக்கூடாது என்று தாய் தானாக தவிர்த்து விடுவார். இதை சாப்பிட்டால் பிள்ளைக்கு நல்லது என்றால் அவர் அதை சாப்பிடுவார். ஆகவே பிள்ளை தொப்புள் கொடி வழியாக உணவு வந்தது, மூச்சு காற்று வந்தது, எல்லாமே வந்தது. அந்த பிள்ளை ஒரே ஒரு காரியம்தான் செய்து கொண்டிருந்தது, புரண்டு கொண்டே இருந்தது, அவ்வளவுதான். அதை ஒரு நாள் தாய் பெற்று வெளியே தள்ளிவிட்டார். வெளியே தள்ளியவுடன் இது அழுவதற்கு காரணம் என்ன என்றால், தாயினுடைய வைத்துக் கொண்டிருந்த போதெல்லாம் இது சுவாசிக்கின்ற வேலையை தாய் சேர்த்து செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது வெளியே இந்த பிள்ளை தள்ளப்பட்டவுடன் உலகத்தில் முதல் முறையாக சுவாசிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அந்த பழக்கம் இந்த பிள்ளைக்கு இல்லை. ஆகவே அது தடுமாறுகிறது, நீரிடுகிறது, அழுகிறது.